இந்த டேட்லேருந்து இந்த அஞ்சு விஷயங்களை தட்டி தூக்குங்க. வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நினைக்கிறதுக்கு முன்னால் நமக்கு மேலே இருக்கிற சக்தி உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் ஒரு அஞ்சு லட்ச ரூபா கேட்டீங்க, ப்ராசஸ் மேலே நம்பிக்கை இருக்குது, உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. என்ன உங்கள் டோரை தட்டி இந்தப்பா சிவா அஞ்சு லட்ச ரூபா கேட்ட வாங்கிக்கப்பா அப்படின்னு சொல்லி இந்த பிரபஞ்சம் நமக்கு மேலே இருக்கிற சக்தி வந்து கொடுக்கும்னு நினச்சிட்ருக்கீங்களா? No. Trusting the action. So அந்த ரெண்டையும் செயல்படுத்திட்டிங்கன்னா வர பாலை ஃபேஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் முக்கியமாக நாலு பாயிண்ட் நம்ம பார்த்துட்டோம். அஞ்சாவது ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்குது. இதை நிறைய பேர் தப்பு பண்ணுறீங்க. இந்த அஞ்சாவது பாயிண்ட் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சூப்பராக தட்டி தூக்கலாங்க. இந்த அஞ்சு விஷயங்களை நீங்கள் கரெக்ட் பண்ணாமல் உங்களுக்கு என்ன வேணால் தெரிஞ்சிருக்கலாங்க. நல்ல ஒரு குருமார்களோட இருபது வருஷம் கூடவே கூட இருக்கிறீங்க. ஏன் உங்கள் ஊரில் இருக்கிற மிகப்பெரிய கடவுளை கூட நீங்கள் வீட்டிலே கூட்டிகிட்டு வந்து கூட வச்சுக்கோங்க. எந்த மாற்றமும் நீங்கள் கேட்குறது உங்கள் வாழ்க்கையில் நடக்காது, எழுதி தரேன். அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான தலைப்பை விவாதிக்கலாங்க. கொஞ்சம் இந்த வீடியோவை உங்கள் வாழ்க்கையில் கொஞ்சம் பொருத்தி பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு புரிதல் தன்மை வருங்க. இந்த ஒரு வீடியோ ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் செயல்படுத்துகிறேங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் ஏதாவது இருந்ததுன்னா சிறப்பாக என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message பண்ணுங்கள். நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களோட பேசுகிறேங்க. அற்புதமாக பேசிட்டு நலமாக செயல்படுத்தலாம். கட்டணமெல்லாம் கிடையாதுங்க. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஆயிடுச்சுன்னா ஒரு ரிமைண்டர் வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க, நலமாக நான் உங்களோட பேசுகிறேங்க. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. என்ன தலைப்புன்னாங்க, என்ன கேள்வின்னா, சார் எனக்கு எல்லாமே தெரியுது சார், ஆனாலும் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன். இந்த கேள்வியை கேட்காத ஆட்களே கிடையாது. காரணம் என்ன? உங்களுக்கு எல்லாமே தெரியும், மற்றவங்களுக்கும் எல்லாம் தெரியும், எனக்கும் எல்லாம் தெரியும், ஏன் சார் நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம், எனக்கு ஒரு புரிதல் தன்மையே இல்லை அப்படிங்கிறத இந்த வீடியோனுடைய தொகுப்பு. ஒரு அஞ்சு விஷயங்களுக்கு நமக்கு அர்த்தம் தெரியல. இந்த அஞ்சு விஷயங்களை கரெக்டாக அலைன் பண்ணிங்கன்னா இந்த கேள்வியை நீங்கள் கேட்க மாட்டீங்க, தட்டி தூக்கலாம், வாழ்க்கையில் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். இவ்வளோதாங்க கான்செப்ட்டு. இந்த அஞ்சு விஷயங்களுக்கு அர்த்தம் தெரியாதனால கன்க்ளூஷனாக ஒரு பார்ட் சொல்லியிருக்கேன், அதில் நீங்கள் அதை நோக்கி போயிடுறீங்க. புரியுதுங்களா? சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவது உங்களுக்கு என்ன தான் தெரியல, நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது தெரியும், அது இறைவன் அப்படிங்கிற புரிதல் தன்மை இருக்குது. ஒவ்வொரு மதத்தினரும் ஒவ்வொரு இறைவனை நம்ம கும்பிட்றோம். ஆமாம், இந்து மதத்தினர்னால் முருகர், பெருமாள், ஆஞ்சநேயர் அப்படின்னு பல கடவுள்கள், பல இறைவன், இயேசு, மேரி. இஸ்லாமிய மதத்தவர்கள்னால் அல்லாவை கும்பிட்றாங்க. ஒவ்வொருத்தரும் அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையான ஒரு இறைவனை எல்லாருமே வச்சுருக்கிறீங்க. அப்படியே வச்சில்லைன்னா கூட நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அது இந்த பிரபஞ்சம், அது இந்த இயற்கை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. ஏன் லா ஆஃப் அட்ராக்ஷன்னா தெரியும், சீக்ரெட்னா தெரியும், விபாசனாக்கு நிறைய பேர் போயிட்டு வந்திருக்கீங்க, விபாசனா தெரியும்னு நினைக்கிறேன். மெடிடேஷன் பண்ணுறீங்க, யோகா பண்ணுறீங்க, தீட்சை வாங்கியிருக்கீங்க, முக்தி பெற்றிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு தெரியாததே ஒன்றுமே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அஃபர்மேஷன்னா என்னென்னு தெரியும், மேனிஃபெஸ்டேஷன்னா என்னென்னு தெரியும், செல்ஃப் டாக் ப்ராசஸ்னால் என்னென்னு தெரியும், மனசுன்னா என்னென்னு தெரியும், எண்ணம்னா என்னென்னு தெரியும், சிந்தனைன்னா என்னென்னு தெரியும், சக்ஸஸ்னால் என்னென்னு தெரியும், தோல்வினா என்னென்னு தெரியும். இத்தனையும் புரிஞ்சு வச்சுருக்கிறீங்க. அப்புறம் ஏன் சார் நான் கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கேன், எனக்கு ஒன்றுமே தெரியலையே சார் அப்படின்னா ஒரு புரிதல் தன்மை நம்மக்கிட்ட லேக்கிங்காக இருக்குது. அந்த அஞ்சு விஷயங்களை நான் நோட்டீஸ் பண்ணதுனால என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இந்த டேட்லேருந்து இந்த அஞ்சு விஷயங்களை தட்டி தூக்குங்க. வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நினைக்கிறதுக்கு முன்னால் நமக்கு மேலே இருக்கிற சக்தி உங்களுக்கு கொடுக்கும். கொடுக்கலன்னா எனக்கு வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க, நான் உங்களோட பேசுகிறேன். என்ன கிளியரன்ஸ் பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. என்ன அஞ்சு விஷயங்கள்? முதல் விஷயங்க, ஒரு நம்பிக்கைத்தன்மை இல்லைங்க. நம்பிக்கைத்தன்மைனா என்னன்னாங்க, ட்ரஸ்டிங் தி ப்ராசஸ். அதாவது நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது அல்லது இந்த இறைவன் இருக்குது, நம்ம கேட்குறதெல்லாம் கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு சயின்ஸு. இந்த சயின்ஸை பற்றிய புரிதல் தன்மை நம்மக்கிட்ட இல்லை. நான் செஞ்சாதான், நான் நினச்சாதான் அப்படின்னு ஈகோவில் இருக்கிறதுனால தான் ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபெயிலியர் ஆகிறீங்க. ஸோ ஒரு சயின்ஸ் இருக்குங்க, நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, நம்ம மனசில் ஒரு வைப்ரேஷன் இருக்குது, ஒரு உணர்தல் தன்மை இருக்குது. அந்த மனசுக்கு இருக்கிற வைப்ரேஷனோட இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த இறை சக்தியோட கனெக்ட் ஆச்சுன்னா உங்கள் தேவைகள் நூறு சதவீதம் கிடைக்கும் அப்படின்னு ப்ராசஸ் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. First point. So trusting the process first point இதுதாங்க. ரெண்டாவது விஷயம், ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் நம்புங்க. Trusting your self. நம்ம என்ன தெரியுங்களா பண்ணுறோம், நம்ம ஒரு வீடு கேட்குறோம், ஐம்பது லட்சத்தில் கேட்கலாமா, இருபது லட்சத்தில் கேட்கலாமா, ஒரு கோடி ரூபாயில் கேட்கலாமா, நம்மெல்லாம் ஒர்த்தா அப்படின்னு உங்கள் மேலேயே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. புரியுதுங்களா? ஐயோ இந்த வேலை நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா, இந்த கார் நம்ம வாங்குவோமா வாங்க மாட்டோமா, நமக்கு பொண்ணுக்கு இந்த இடத்துல கல்யாணம் கிடைக்குமா கிடைக்காதா, நம்ம இந்த படிப்பை படிக்கமோ படிக்க மாட்டோமோ, இந்த மாதிரி உங்கள் மேலேயே ஃபஸ்ட்டு நம்பிக்கை இல்லை. இந்த நம்பிக்கை இல்லாத தனத்தினால தான் உங்களோட மனசு தெளிவில்லை. மனசு தெளிவில்லாதனால அந்த உணர்தல் தன்மையில் நெகட்டிவிட்டி இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால இந்த பிரபஞ்சம் அதே உணர்வை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குது. எத்தனை பேருக்கு புரியுதுங்க? ஸோ இந்த நொடியிலிருந்து ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் நம்புங்க. ஓகே, நான் என்ன கேட்குறேனோ இந்த இறை சக்தி அல்லது இந்த பிரபஞ்சம் நமக்கு மேலே இருக்கிற சக்தி, இல்லை இந்த அல்லாஹ், இல்லை இந்த ஜீசஸ் அல்லது இந்த முருகர் கேட்டதை கொடுப்பாரு அப்படின்னு ஃபஸ்ட்டு நீங்கள் நம்புங்க. So first point trusting the process. ரெண்டாவது ட்ரஸ்டிங் your self. மூணாவது விஷயம், நிறைய பேருக்கு இந்த ரெண்டு விஷயங்கள் ஃபஸ்ட்டு ரெண்டு விஷயத்தை கரெக்டாக பண்ணிடுவீங்க. மூணாவது விஷயம் ட்ரஸ்ட் the action. First ரெண்டு விஷயம் பெரிய விஷயம் இல்லைங்க, அதை கூட நீங்கள் மாற்றிடலாம். உங்களோட செயல்பாடுகள், நம்ம தான் இறைவன்கிட்ட கேட்டோம்ல, ஒரு அஞ்சு லட்ச ரூபா பணம் வேணும்னு கேட்டோம், நமக்கு கதவு தட்டி கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லி உக்காந்துக்கிட்டே இருக்கிறது.
நீங்கள் ஒரு அஞ்சு லட்ச ரூபா கேட்டீங்க, ப்ராசஸ் மேலே நம்பிக்கை இருக்குது, உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. என்ன உங்கள் டோரை தட்டி, இந்தப்பா சிவா அஞ்சு லட்ச ரூபா கேட்ட வாங்கிக்கப்பா அப்படின்னு சொல்லி இந்த பிரபஞ்சம் நமக்கு மேலே இருக்கிற சக்தி வந்து கொடுக்கும்னு நினச்சிட்ருக்கீங்களா? No, trusting the action. So அந்த ரெண்டையும் செயல்படுத்திட்டிங்கன்னா வர பாலை ஃபேஸ் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு அப்போ தான் பார்த்தீங்கன்னா புது வகையான நண்பர்கள், புது வகையான மனிதர்கள், ஒரு பிஸ்னஸில் ஒரு அப்பு, ஒரு வேலையில் ஒரு சிக்னல் எல்லாமே வரும் பொழுது வர பாலை டக்கு டக்குன்னு தட்டுருங்க, அஞ்சு லட்ச ரூபா உங்களுக்கு கிடைக்கும். நம்மளாம் என்ன நினச்சிட்ருக்கோம், இவனே கொண்டு வந்து கொடுக்கணும், பிரபஞ்சம் வந்து கொடுக்கும், சாமி வந்து கொடுக்கும் அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்க. அது கிடையாதுங்க. ஃபஸ்ட்டு நம்பிக்கை வைங்க, ட்ரஸ்டிங் the process. ரெண்டாவது ட்ரஸ்டிங் your self, நம்ம மேலே நம்பிக்கை வைங்க. அப்போது டேக் ஆக்ஷன். ஓகேங்களா? வர பாலெல்லாம் தட்டுங்க, நீங்கள் கேட்டது கிடைக்கும். இவ்வளோதான் கான்செப்ட். ஓகேங்களா? நாலாவது விஷயம், இந்த மூணும் நான் சரியாக செய்யலைன்னு வச்சுங்க, எனக்கு நம்பிக்கையும் இல்லை, என்னால் என்னையும் என் மேலே நம்பிக்கை இல்லை, இறைவன்லாம் கொடுக்குமாங்கிற ஒரு ஆக்ஷனும் நான் பண்ணல அப்படின்னா என்ன ஆகும் உங்களுக்கு? நிறைய பேருக்கு இந்த ஸ்டேட்டில் தான் இருக்கீங்க. ஒரு லேசினஸ், சோம்பேறித்தனம். இதனால் இந்த சோம்பேறித்தனம் வர்றதுனால என்ன பண்ணுவீங்க, ப்ரோகாஸ்டினேஷன் அப்படிம்பாங்க, எல்லா வேலையும் தள்ளி போட்டுருவீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஆறு மாதம் கழித்து ஒரு எக்ஸாம் இருக்கும், ஒரு காம்படேட்டிவ் எக்ஸாம் இருக்கும், ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுவீங்க, இல்லை உங்களோட எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கிற எக்ஸாம் எழுதுவீங்க. உங்களுக்கு என்ன ஆகிடும்னா ஆறு மாதம் விட்டுருவீங்க. June, July, August, September, October, November விட்டுட்டு டிசம்பரில் ஒரு பத்து நாள் இருக்கும்போது ஐயோ பதட்டமாக இருக்கே, பயமாக இருக்கே, டென்ஷனாக இருக்கே, என்ன செய்கிறதுன்னு தெரியலையே, இறைவன் என்னை காப்பாற்ற மாட்டாரா, இந்த பிரபஞ்சம் எனக்கு உதவுமா, நான் என்ன அஃபர்மேஷன் சார் சொல்லணும், என்னால் காலையில் எந்திரிக்கவே முடியல, என்ன செய்கிறது, வேறு வழியே இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்குறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. புரியுதுங்களா? லேசினஸ், என்னால் காலையில் நான் எந்திரிக்க முடியல சார், ட்ரை பண்ணேன் சார், என்னால் முடியல அப்படின்னா உங்ககிட்ட லேசினஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு ப்ராகாஸ்டினேஷன்னாக தள்ளி போடுற பழக்கம் இருக்கிறதுனால மட்டும்தான் லேசினஸ் வருது. புரியுதுங்களா? அதனால் ஒன்று நாம் செயல்படுத்தணும், ஒரு பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம எந்திரிக்கணும், நமக்கு வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரணும், நம்ம மன அதிர்வு அலைகளோட அந்த வைப்ரேஷனோட நம்ம இந்த இறைசக்தியோட கனெக்ட் ஆகணும் அப்படின்னு நீங்கள் உணர்தல் தன்மையோடு செயல்பட்டால் சக்ஸஸ் ஆகலாம். நிறைய பேர் கேட்குற கேள்வி என்ன தெரியுங்களா? சார் என்னால் காலையில் எந்திரிக்கவே முடியல சார், நான் என்ன தான் சார் செய்கிறது, இதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க. புரியுதுங்களா? அப்போ என்ன, உங்ககிட்ட லேசினஸ் இருக்குது, ப்ராகாஸ்டினேஷன்னா தள்ளி போடுற பழக்கம் இருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் உங்கள் மன அதிர்வுகளை இந்த பிரபஞ்சத்தோட இறைத்தன்மையோட கனெக்ட் பண்ணவே முடியாது. இதை புரிஞ்சுக்கிங்க. ஜஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டாலே இதுலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். ஓகேங்களா? இதெல்லாம் முக்கியமாக நாலு பாயிண்ட் நம்ம பார்த்துட்டோம். அஞ்சாவது ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்குது. இதை நிறைய பேர் தப்பு பண்ணுறீங்க. இந்த அஞ்சாவது பாயிண்ட் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சூப்பராக தட்டி தூக்கலாங்க. ப்ரெசண்ட்டில் இருக்கிறதே இல்லை.
You just live in present. நிகழ்காலத்தை வாழ்கிறதே கிடையாது. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஐயோ இப்படி ஆகிட்டா என்ன பண்ணுறது, அப்படி ஆகிட்டா என்ன பண்ணுறது, இது நடக்குமா, என் பொண்ணு கல்யாணம் ஆகுமா, இந்த கடனை நான் கட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி ஃப்யூச்சரை நினச்சிட்டு பயந்துக்கிட்டே இருக்கிறது. இந்த நாலு விஷயங்களை கரெக்டாக செய்யலைன்னா உங்ககிட்ட பயம் மட்டும்தான் இருக்கும். அப்புறம் வருத்தப்படுறது, ஐயோ இப்படி ஆயிடுச்சே, இவன் இப்படி செஞ்சிட்டானே, என் பார்ட்னர் இப்படி செஞ்சிட்டானே, எங்கள் கணவர் இப்படி செஞ்சிட்டாரே, எங்கள் அம்மா இப்படி பண்ணிட்டாங்க, ஆஃபீஸில் ஸ்டாஃப் எல்லாம் இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஏற்கனவே நடந்த நிகழ்வுகளை வச்சுக்கிட்டு வருத்தப்படுறது, வேதனைப்படுறது, துக்கப்படுறது, மன உளைச்சல் படுறது, வெறுப்பாகிறது, பொறாமப்படுறது, அந்த ஒரியிலேயே இருக்கிறது, அந்த வருத்தத்திலேயே இருக்கிறது. ஸோ நீங்கள் ப்ரெசண்ட்லேயே இல்லை, ஏற்கனவே நடந்த நிகழ்வுகளுக்காக வருத்தப்பட்டுட்டு இருக்கிறது, இனிமேல் இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோன்னு சொல்லி பயத்திலே இருக்கிறது. ப்ரெசண்ட்லேயே நீங்கள் இல்லை. எப்போ நீங்கள் ப்ரெசண்ட்டில் இருக்கிறீங்களோ அப்போ தான் நம்ம மனசோட வைப்ரேஷன் இந்த பிரபஞ்ச அலைகளோட கனெக்ட் ஆகி நம்ம தேவைகள் என்னன்னு கேட்குறோமோ கேட்குறதுக்கு முன்னால் இந்த பிரபஞ்சம் அல்லது இந்த இறை சக்தி அள்ளி கொடுக்கும். இவ்வளோதாங்க கான்செப்ட். இந்த அஞ்சு விஷயங்களை நீங்கள் கரெக்ட் பண்ணாமல் உங்களுக்கு என்ன வேணால் தெரிஞ்சிருக்கலாங்க. நல்ல ஒரு குருமார்களோட இருபது வருஷம் கூடவே கூட இருக்கிறீங்க. ஏன் உங்கள் ஊரில் இருக்கிற மிகப்பெரிய கடவுளை கூட நீங்கள் வீட்டிலே கூட்டிகிட்டு வந்து கூட வச்சுக்கோங்க. எந்த மாற்றமும் நீங்கள் கேட்குறது உங்கள் வாழ்க்கையில் நடக்காது, எழுதி தரேன். புரியுதுங்களா? ஸோ இந்த அஞ்சு விஷயங்களை டியூனப் பண்ணுங்கள். இந்த அஞ்சு விஷயங்களை டியூனப் பண்ணாதவங்க எந்த ஸ்டேட்டில் இருப்பாங்க? ஜாதகத்தை எடுத்துகிட்டு ஓடுவாங்க. என் கட்டம் என்ன சொல்லுது, ஜாதகத்தில் ஏதாவது இருக்கா, அதுலையாவது ஏதாவது வந்துருமா அப்படின்னு சொல்லி ஓடுவாங்க. பிளாக் மேஜிக்கை நம்புவாங்க. ஒரு போதையிலே இருப்பாங்க. போதைன்னா என்னங்க? லாட் ஸ்ட்ரீட்டில் எனக்கு பணம் விழுந்துடாதா, இந்த ட்ரேடிங் நான் பண்ணுறேன் எனக்கு பணம் வந்துடாதா, இந்த கேமில் நான் செஞ்சுருக்கேன் எனக்கு பணம் வந்துடாதா, இறைவன் எங்கேயாவது எனக்கு கொடுத்துட மாட்டாரா அப்படின்னு சொல்லி ட்ரேடிங் ஆகட்டும், லாட்ரி சீட் ஆகட்டும், கேம், இது எல்லாமே ஒரு வகையான போதை. நான் ட்ரேடிங் தப்புன்னு சொல்ல, லாட்ரி சீட் தப்புன்னு சொல்ல, நல்லா புரிஞ்சுக்குங்க. ஸோ எல்லாமே வேணும், மனசில் தெளிவாக இருந்து செயல்படணும். நீங்கள் இந்த அஞ்சு விஷயங்களை ஃபாலோ பண்ணாமல் எனக்கு ட்ரேடிங்கில் நான் சம்பாரிச்சிருவேன், எனக்கு லாட்ரி சீட்டில் பணம் விழுந்துடும், எனக்கு இந்த கேமில் நான் லட்ச லட்சமாக சம்பாரிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போதையிலேயே சுற்றிட்டு இருக்கோம். ஜாதகத்தை நம்புறது, பிளாக் மேஜிக்கை நம்புறது, இந்த மாதிரி ஓடிக்கிட்டே இருப்போம். இதை தான் கன்க்ளூஷன் பார்ட். இந்த அஞ்சு விஷயங்களை செயல்படுத்தினா கஷ்டப்படவே மாட்டீங்க, சந்தோஷமாக இருக்கலாம். இந்த பிரபஞ்சம் நீங்கள் கேட்குறத விட அள்ளி கொடுக்கும். இவ்வளோ தாங்க கான்செப்ட். ஸோ இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் மனசில் உண்டு பண்ணியிருக்கோம்னு நான் நம்புகிறேங்க. ஜஸ்ட் இந்த அஞ்சு விஷயங்கள் ஒன் செகண்ட் நான் சொல்லிடுறேன் பாருங்கள். Trusting the process, trusting yourself, உங்களை நீங்கள் நம்புங்க. ட்ரஸ்டிங் the action, ஓகேங்களா? அதுக்கப்புறம் to avoid laziness and procrastination and do present, please execute in present manner. புரியுதுங்களா?
இதை மட்டும் நீங்கள் செயல்படுத்துங்க. இந்த அஞ்சு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம கஷ்டப்படவே மாட்டோங்க. வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம். இவ்வளோதாங்க கான்செப்ட்டு. சிறப்பாக செயல்படுத்தி உங்கள் தேவைகளை தட்டி தூக்குங்க. இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, ஒரு மிராக்களை, ஒரு வெற்றியை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். சிறப்பாக இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு அற்புதமாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.